கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை
புலம்பல் மூன்று இருபத்தி ரெண்டு. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. Lamentations three verse twenty-two. His mercies never come to an end. அன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தர் நம்மேல் வைத்த இரக்கம் பெரியது. அவருடைய இரக்கங்களுக்கு என்றுமே முடிவு இல்லை என்று வேதம் தெளிவாக நமக்கு சொல்லுகிறது. முதல் பெற்றோரின் மகனான காயின் தன் சகோதரன் ஆபேலை கொன்று போடுகிறான். கர்த்தர் காயினை தள்ளிவிடவில்லை. அவனை மன்னித்து அவனுடைய உடலில் ஒரு அடையாளத்தை போட்டு அவனை வாழ விடுகிறார். அடுத்ததாக தாவீது கர்த்தருக்கு துரோகம் செய்து தன் சேவகனின் மனைவியான பத்சேபாள் மேல் ஆசைப்பட்டு தவறு நடப்பிக்கிறான். நாத்தான் தீர்க்கதரிசி அவரிடம் வந்து உணர்த்திய போது கண்ணீரோடு கர்த்தரிடம் அறிக்கை செய்து மன்னிப்பு பெறுகிறான். கர்த்தர் தாவீதை தள்ளிவிடவில்லை, அவனை மன்னித்து ஏற்றுக்கொள்கிறார். தாவீதை தன் இருதயத்துக்கு ஏற்றவனாக காண்கிறார். மோசே எகிப்தியன் ஒருவனை கொலை செய்து போட்ட கொலைகாரனாக காணப்பட்டான். ஆனால் வனாந்தரத்தில் அவனை அற்புதமாக ஆண்டவர் பயிற்றுவித்து மீண்டுமாய் எகிப்திற்கு வர செய்து இஸ்ரவேலின் சிறந்த தலைவனாக ஏற்படுத்தினார். ஆண்டவர் மோசேயை மன்னித்தார். இயேசுவோடு கூட மூன்றரை வருடங்கள் உடன் இருந்து இறுதி வேளையிலே சிலுவையை நெருங்கும் போது மறுதலித்த பேதுருவை கர்த்தர் மன்னித்து ஏற்றுக்கொண்டார். அவன் மனம் கசந்து அழுது கர்த்தரோடு ஒப்புரவானான். எனவே அவனை அபிஷேகித்து ஆதி திருச்சபையிலே பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை கொடுத்து வல்லமையாக பயன்படுத்தினார். கர்த்தர் இவர்கள் அனைவரையும் மன்னித்தார் அல்லவா? நீங்களும் நானும் கர்த்தரிடம் மன்னிப்பு பெறுவோம், இரக்கங்களை பெறுவோம், பாவங்களை அறிக்கையிட்டு அவற்றை விற்றுவிடுவோம். கர்த்தர் சித்தம் செய்வோம். ஆமென்.
அன்பின் பரலோக பிதாவே, அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். எங்களை உம்முடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். ரீல்ஸ் எடுக்கிற வாலிப பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். ஆபத்தான காரியங்களில் ஈடுபடும் அம்மக்கள் மனம் திரும்ப உதவி செய்யுங்க. செல்ஃபி மோகம் மறைய கிருபை கொடுங்க. வலைத்தளங்கள் மேல் உள்ள ஆவலை தேவனே நீர் குறைத்து போட வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். வாலிப வயதை பயனுள்ள வகையில் வாழ தேவனே நீர் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டுமாய் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். வாலிப பிள்ளைகளின் பரிசுத்தத்திற்காக, ஒழுக்கத்திற்காக, நேர்மைக்காக, பெற்றோருக்கு அடங்கின கீழ்ப்படிந்த பிள்ளைகளாக வாழ எங்கள் பிள்ளைகளுக்கு நீர் இரக்கம் பாராட்ட வேண்டுமாய் ஜெபிக்கிற ஆண்டவரே, நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.